வசனம் சொல்லுது மார்க் 14:36 அப்பா பிதாவே, எல்லாம் உம்மாலே கூடும், இந்த பாத்திரத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து போடும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது என்றார். இயேசுவை வந்து சிலுவை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்தாச்சு. அந்த ரா பொழுதுல ஏசப்பா வந்து வேண்டுகிற ஒரு ஜெபம் தான். அதாவது இந்த காரியம் என்னிடத்திலிருந்து நீங்கணும்னா உம்மால கூடும், இருந்தாலும் உங்க சித்தம் எதுவோ அதுவே நிறைவேற்றுங்க. அந்த காரியத்தை ஏசப்பா ஒப்பு கொடுத்து பெற்றுக்கொண்டு பிதாவானவர் ஒப்பு கொடுத்தது நிமித்தமாக தான் நம்மளுடைய பாவங்கள் வந்து மன்னிக்கப்பட்டது. நம்ம மீட்புக்கு ஏதுவான காரியத்திற்கு ஏதுவாக தகுதிப்பட அது ஒரு வழியா இருக்குது. நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில சில காரியங்கள் வந்து, சில பாடுகள் வந்து, சில உபத்திரங்கள் வந்து நம்ம செய்யற தவறுகள் நிமித்தமாக நம்மளுடைய வாழ்க்கையில வருவதுண்டு. ஆனா சில காரியங்கள் வந்து கர்த்தர் வந்து தீர்க்கமாவே நம்முடைய வாழ்க்கையில அனுமதிப்பார். சில கண்ணீரின் பாதையா இருக்கட்டும், உபத்திரவத்தின் பாதையா இருக்கட்டும், அது எதுக்குன்னா நம்ம அழிஞ்சு போறதுக்கு அல்ல. நம்ம ஒருவேளை நம்ம பாவத்துல மரித்திருப்போமானால் பிழைப்படைய தான் அந்த மாதிரிப்பட்ட காரியங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அனுமதிப்பார். அதனால நம்ம ஜெபிக்கிற ஜெபம் எல்லாம் எனக்கு அது வேணும் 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 கண்டிப்பா வேணுங்கிற விதமாக இருக்கக்கூடாது. அந்த ஒரு காரியத்திற்காக வேண்டி ஜெபிக்கிறோம், அந்த காரியம் நம்முடைய வாழ்க்கையில வந்தா நம்ம வாழ்க்கைக்கு அது நன்மையா தான் இருக்கும் என்கிற விதமாக நமக்கு தெரியாதுங்க, தேவன் அறிவார், அவருக்கு தெரியும். சில பாடுகள் அனுமதிக்கிறது கூட நம்முடைய வாழ்க்கையில நன்மை தான் கொண்டு வரும். அதே நேரம் சில ஆசீர்வாதங்கள் கூட நம்முடைய வாழ்க்கையில தீமை கொண்டு வர வாய்ப்புண்டு. அதனால நம்முடைய ஜெபங்கள் எப்படி இருக்கணும்னா, இயேசுநாதர் ஜெபிச்சார் பார்த்தீங்களா, என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது. எந்த காரியம் ஜெபிச்சாலும் ஆண்டவரே உம்முடைய சித்தம் எதுவோ அந்த காரியத்தை என்னுடைய வாழ்க்கையில கொண்டு வாருங்க. அப்படி அந்த காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்தாங்கன்னு வைங்க, அது நிச்சயமாக நன்மைக்கு ஏதுவான காரியமாக தான் இருக்கும். நம்ம கஷ்டத்துக்கு நேராக நடக்கிற பாதையா இருக்கலாம், உபத்திரத்தின் பாதையா இருக்கலாம், ஆனா முடிவு வந்து நன்மையா தான் விளங்க பண்ணுவார். கர்த்தரை பிடித்துக் கொள்ளுங்க, சித்தத்தின்படி கிடைக்கப்பெற வேண்டுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.